Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, UPI பயனர்களுக்கு நல்ல செய்தி, RBI வங்கி சார்பில் புதிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாடு முழுவதும் அனைத்து தரப்பு மக்களும் வியாபார நிமித்தங்களுக்காக UPI பேமெண்ட் வழிமுறையை பெருமளவில் பயன்படுத்தி வருகின்றனர். சிறிய கடைகள் முதல் பெரிய கடைகள் வரை எங்கும் UPI பேமெண்ட் முறை நடைமுறையில் உள்ளது. இது மக்களுக்கு தொகையை செலுத்துவதற்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. மேலும் UPI light ஆனது 2022ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது RBI வங்கியானது UPI light இ மேண்டேட்டை அறிமுகம் செய்ய உள்ளது. மேலும் இது பொதுமக்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த வசதியின் மூலம் வாடிக்கையாளர்கள் நிர்ணயித்த வரம்புக்கு கீழே இருப்பு தொகை சென்றால் UPI light வாலெட்களை தானாக நிரப்பிக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது சிறிய மதிப்புள்ள டிஜிட்டல் பேமெண்ட்டுகளை எளிதாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் நாடு முழுவதும் அனைத்து தரப்பு மக்களும் வியாபார நிமித்தங்களுக்காக UPI பேமெண்ட் வழிமுறையை பெருமளவில் பயன்படுத்தி வருகின்றனர். சிறிய கடைகள் முதல் பெரிய கடைகள் வரை எங்கும் UPI பேமெண்ட் முறை நடைமுறையில் உள்ளது. மேலும் இது மக்களுக்கு தொகையை செலுத்துவதற்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. UPI light ஆனது 2022ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது RBI வங்கியானது UPI light இ மேண்டேட்டை அறிமுகம் செய்ய உள்ளது. இது பொதுமக்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த வசதியின் மூலம் வாடிக்கையாளர்கள் நிர்ணயித்த வரம்புக்கு கீழே இருப்பு தொகை சென்றால் UPI light வாலெட்களை தானாக நிரப்பிக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது சிறிய மதிப்புள்ள டிஜிட்டல் பேமெண்ட்டுகளை எளிதாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.